அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வெற்றியை ஈட்டிட வேண்டுமே வைராக்கியம். எத்தனையோ வைராக்கியம் எழிலுலகில் இருந்தாலும், எத்தனையோ வைராக்கியம் எழிலுலகில் இருந்தாலும் ஒரு சில வைராக்கியம் உதவாமல் போய்விடலாம். எத்தனையோ வைராக்கியம் எழிலுலகில் இருந்தாலும் ஒரு சில வைராக்கியம் உதவாமல் போய்விடலாம். எதையும் சாதிக்க எண்ணி ஏற்றம் கொண்டு, எதையும் சாதிக்க எண்ணி ஏற்றம் கொண்டு வாழ்க்கையில் உயர்வதற்கு வைராக்கியம் என்றும் வேண்டும். வைராக்கிய எண்ணம் கொண்டு வையகத்தில் வாழ்ந்தால்தான், வைராக்கிய எண்ணம் கொண்டு வையகத்தில் வாழ்ந்தால்தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரவேற்று வாழ்த்துரைக்கும். வைராக்கிய எண்ணம் கொண்டு வையகத்தில் வாழ்ந்தால்தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரவேற்று வாழ்த்துரைக்கும். வைராக்கியம் இல்லாமல் வாழ்வதே கடினமாகும். வைராக்கியம் இல்லாமல் வாழ்வதே கடினமாகும். பிடிவாதம் என்று கூட பெரும்பாலோர் கூறிடுவர். உள்ளுக்குள் வலிமை உன்னிடத்தில் இருந்தாலும், உள்ளுக்குள் வலிமை உன்னிடத்தில் இருந்தாலும் உயர்ந்தோங்கி வளர்வதற்கு உறுதுணையே வைராக்கியம். உள்ளுக்குள் வலிமை உன்னிடத்தில் இருந்தாலும் உயர்ந்தோங்கி வளர்வதற்கு உறுதுணையே வைராக்கியம். உனக்கென்று ஒரு பாதை உனக்குள்ளே வகுத்து கொண்டு, உனக்கென்று ஒரு பாதை உனக்குள்ளே வகுத்து கொண்டு உற்றார் உறவுகளை ஒருபோதும் நம்பாமல், உனக்கென்று ஒரு பாதை உனக்குள்ளே வகுத்து கொண்டு உற்றார் உறவுகளை ஒருபோதும் நம்பாதே. வாழ்க்கை பாதையில் வருகின்ற அனைவருமே, வாழ்க்கை பாதையில் வருகின்ற அனைவருமே வழிப்போக்கர்தான் என்று வழியிலேயே ஒதுக்கிவிட்டு, வாழ்க்கை பாதையில் வருகின்ற அனைவருமே வழிப்போக்கர்தான் என்று வழியிலேயே ஒதுக்கிவிட்டு வைராக்கிய எண்ணமுடன் வாழ்கின்ற வழியை தேடு. வழிப்போக்கர்தான் என்று வழியிலேயே ஒதுக்கிவிட்டு வைராக்கிய எண்ணமுடன் வாழ்கின்ற வழியை தேடு. அவமானப்படுத்தியவர் முன் அழகாக வாழ்ந்து காட்டு. வைராக்கிய எண்ணமுடன் வாழ்கின்ற வழியை தேடு. அவமானப்படுத்தியவர் முன் அழகாக வாழ்ந்து காட்டு. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.